Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு pasipayarusambar idli தோசைக்கு சைட் டிஷ் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போது காய்கறிகள் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஒரே ஒரு கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காய்கறிகள் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு ரெண்டுமே ஒன்று ஒன்று தான். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போது குக்கர் மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். நல்லா அப்போ தான் குழைவாக நமக்கு வெந்து வரும். இப்போது இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதுக்காக வெறும் வாணலியில் கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இந்த இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது குக்கர் தம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லாவே மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு வாணலியில் ஆயில் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துட்டு இப்போது கடைஞ்சி எடுத்த பருப்பையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறுன்றதுனால நமக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும் ஆறுனதுக்கப்புறம். அதனால் நல்லா தண்ணி நிறையாவே சேர்த்து சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் சால்ட் சேர்த்துருக்கேன், இப்போது தேவைப்பட்டதுனால சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நுர பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ண இந்த சோம்பு வெந்தய பவுடரை சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ண வேணாம், ஓரளவு பொடி பண்ணாலே போதும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கடைசியாக கருவேப்பிலை இதையும் நல்லா பிச்சுட்டு இது மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடயே சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி கலந்து வந்துருச்சு. சூப்பராக வந்திருக்கு நம்மளோட sambar. இது வந்து தோசை இட்லியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகளை இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம sambar ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.